ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இங்கே பார்க்குற எல்லா ஜூஸுமே வந்து ரேட் வந்து கம்மியானது. ஆனால் புதுமையான முறையில் தயாரித்து இந்த குளிர்பானங்கள் மக்களை மகிழ்விக்கிறதும் இல்லாமல், நீங்கள் ஒரு ஒரு சிப் பண்ணுறப்போ இந்த சிப் வந்து நீங்கள் அந்த பழத்தையே சுவைக்கிற அப்படி அது உள்ள இருக்கிற ஃபீலிங்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பழமா இல்லை ஜூஸான்னு ஒரு நியூ மெத்தாலஜியை யூஸ், டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த வந்து ஜூஸை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஜிகர்தண்டா இருக்குது, இளநீர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, நன்னாரி இருக்குது, சப்போட்டா இருக்குது. இது மாதிரி பலவிதமான பழ ரசங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு பதிலாக இந்த ஓனர் வந்து உங்களுக்கு இதை பற்றி ப்ரீஃபாக சொல்லுவார். இதுக்கு முன்னாடி நான் வந்து டேஸ்ட் பண்ணதை பற்றியும் உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். இவர் தான் இந்த வட இந்தியன் ஒரு ஸ்டாஃபு. இவர் என்ன கேட்டாலும் சரி எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. மக்கள் வந்து என்ன கேட்குறாங்களோ அது எடுத்து பார்ப்பாங்க. ரோஸ் மில்க் குடிச்சிட்டு இருக்காரு ஒருத்தர், வந்து ஜிகர்தண்டா குடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டு எங்கேயுமே நம்ம பார்த்துருக்க முடியாது. இது ராயப்பேட்டா ஹை ரோட்டில் சார்மினார் பிரியாணிக்கு எதிர்த்தாப்படியே இருக்குது. இந்த சைடு போகிற மக்கள் எல்லாருமே வந்து இந்த பக்கத்தில் மிஸ் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. இது பாருங்கள், நன்னாரி சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு சிப் பண்ணுறப்ப வந்துட்டு அடடா இப்படியெல்லாம் கூட இருக்கான்றதை வந்துட்டு மெய் மறந்து போகக்கூடியது. விலை ரொம்ப ரொம்ப கம்மி. விலை எல்லாமே வந்து 20 30 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். வரவங்க எல்லாருமே இந்த ரோடை கிராஸ் பண்ணுறவங்க இந்த ஷாப்பை விட்டு குடிக்காமல் போகிறதாவே இல்லை. நான் வந்து ஒரு 4-5 முறை வந்துட்டு நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம். அப்போ தான் இந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குது பார்த்துட்டு இதை வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நின்றுட்டு இருந்தோம். அப்போ மக்கள் எல்லாருமே வந்துட்டு விதவிதமாக கேட்டு வாங்கி சாப்பிட்டுவாங்க. இது நன்னாரி. இந்த பழம் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்றப்ப அந்த சுளை என்ன மாதிரி ஒரு டேஸ்ட், அந்த மாதிரி ஒரு டங்கில் வந்து நாக்கில் வந்து இதுவாகுமோ, இந்த பழத்தை இந்த ஜூஸை குடிக்கிறப்ப அந்த சுளைகள் எல்லாமே நம்ம சாப்பிட்ற அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி புது மெத்தாலஜி யூஸ் பண்ணி இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இது மலேசியாலேருந்து கொண்டு வந்தது. இந்த டெக்னாலஜி பற்றி ஃபுல்லாகவே வந்து அந்த ஓனர் உங்களோட பேசுவார். நான் வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு பதப்படுத்தியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறாங்கன்றது. இதோட ஹைலைட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரேப்பு. கிரேப் வந்து கிரேப் ஜூஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிரேப் பழத்தை சாப்பிட்ற அப்படியே இருக்கும். இந்த ஜிகர்தண்டால என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதை சாப்பிட்ற அப்படி இருக்கும். 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் வரைக்கும் தான் இந்த ஜூஸு ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு மனச வந்து மகிழ்விக்கிறதுக்கு வந்துட்டு இதுவா இருக்கு. மக்களே, இந்த பக்கம் யாரெல்லாம் வந்து ராயப்பேட்டை ஹை ரோட கிராஸ் பண்றீங்களோ, மறக்காம இந்த ஷாப்ல விசிட் பண்ணி ரூ. 20 குடுத்து இந்த ஜூஸ என்ஜாய் பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப நம்ம இந்த ஜூஸ குடிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா சிட்டில எவ்வளோ கடைகள் இருக்கு. அந்த கடைய விட இந்த கடை வந்து பெட்டரா இருக்குது. குவாலிட்டி பெட்டரா இருக்கிறதுனால நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்றேன். 2வது வந்துட்டு இந்த ஜூஸ் வந்து திரும்ப திரும்ப நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாருமே மிக்ஸிலயோ, இதுலயோ போட்டு கிரைண்ட் பண்ணி குடுப்பாங்க. ஆனா இவங்க எல்லாமே வந்து அந்த சுளைகள வந்து நம்ம டேஸ்ட் பண்றபடியும், கடிச்சு சாப்பிடுறபடியும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. அந்த மாரி ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மலேசியால ஏற்பாடு பண்ணது. இந்த பாருங்க, இளநீர் ஜூஸ். இளநீர், இளநீர், இளநீர் ஜூஸ். சரியா? இது ஜிகர்தண்டா. இது ஜிகர்தண்டா. இந்த பாய் வந்துட்டாரு. பாய் வந்து சொல்லப் போறாரு. பாய் கொண்டு வர்றது வந்து கிரேப் ஜூஸ். பாய் கொண்டு வர்றது கிரேப் ஜூஸ். அது போல பார்த்த உடனே நாக்குல எச்சில் ஊறுது. மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பல்பி தெரியும் கிளியராவே. ஃபீலிங் வந்து எக்ஸ்ட்ரார்டினரியா இருக்கும். இதுதான் அதுதானே கிடையாது. வர மக்கள் எல்லாருமே எனக்கு இது குடுங்க, அது குடுங்க. சும்மாவே அவங்கள வந்து நிக்க வைக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு fast moving cool drinks shop. இது பாட்டில்ல வந்துட்டு என்னைக்கு ரெடி பண்ணி வச்சதுன்னு தெரியாம, நம்ம எல்லாரும் வாங்கி குடிக்கிறவங்களுக்கு மத்தியில ஃப்ரெஷ் ஜூஸ் வித் வந்து நம்ம சாப்பிட்றோம். பாருங்க எத்தனை விதமான ஜூஸ் ஐட்டம்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஆஹா! டேட்ஸ் இது. இது டேட்ஸு. இளநீர். இது பாருங்க கிரேப் ஜூஸ். இது ஒரு இளநீர். இது ரோஸ் மில்க், ஜிகர்தண்டா. இந்த பாருங்க, பாட்டிலில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. ரெண்டு மூணு வேணும்னு சொல்லி பார்சலை கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. இது லெமன் ஜூஸ்.
திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, ரூ. 20, ரூ. 25, ரூ. 30க்கு ஒரு மனதை மகிழ்விக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சிகரமான சுவை மிகுந்த மெல்ல மெல்ல மற்றும் அந்த சுவைகளை மென்று தின்னக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கக்கூடிய இந்த ஜூஸை மக்கள் அனைவரும் சாப்பிட்டு மகிழணுன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு வரேன். மறக்காமல் இந்த ராயப்பேட்டா ஹை ரோடு நீங்கள் போகிறப்போ இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு முறையும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, ஃபார்வர்ட் பண்ண மாட்டேன்றீங்க. உங்களுடைய ஒரு ஒரு கமெண்ட் வந்துட்டு எங்களுக்கு வந்து விலை மதிப்பு இல்லாதது. உங்களுடைய கமெண்ட் வந்து தான் எங்களை வந்து மேலும் மேலும் ஊக்குவிச்சு மேலும் பல நல்ல நல்ல வீடியோக்களை போட தோன்றும். அதனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல நல்ல காணொளி மூலயமா நான் உங்களை சந்திப்பேன். சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் நான் கொடுக்குற இந்த காணொளி உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தும், மகிழ்விக்கும். ரெண்டாவது வந்து ஒரு புது விதமான ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம சென்னை சிட்டியில் இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்றது தான். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு புது விதமானது இது. இது வந்து மலேசியன் ஸ்டைலில் கொண்டு வர்றது. எல்லாருமே ஜூஸை வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து என்ன பண்ணுவாங்க, பழத்தை கட் பண்ணி ஜூஸ் பிடிச்சிடுவாங்க இல்லைங்களா, மிக்சியில் போட்டு. ஆனால் இது வந்து பழங்களை வந்து சுளைகளை வந்து வேக வச்சு எடுத்து இதை வந்து பதப்படுத்தி அதுக்கப்புறமா ஜூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம குடிக்கிறப்ப ஒரு ஒரு சுவையும் தெரியும், அந்த சுளையும் தெரியும், நமக்கு வந்து நாக்கில் வந்து இடரும் வந்து அந்த சீட்ஸ் வந்து இல்லாமல் நம்ம பழம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த ஓனரே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து என்னால் வந்து மறைக்க முடியல. இருந்தாலும் நான் என்னோடய வியூவர்ஸ்க்கு சொல்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த ஷாப் ஓனர் உங்கள் கூட ஷேர் பண்ணுவார், என்னெல்லாம் பண்ணுறாங்க, ஏதெல்லாம் பண்ணுறாங்க, என்ன செஞ்சுருக்காங்க, ஏன் இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து சென்னைக்கு கொண்டு வந்தாங்கன்றதை வந்துட்டு மக்கள்கிட்ட தெரிவிப்பாங்க. பாருங்கள் மக்களே, உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஜூஸ் சாப்பிடணும் உங்களுக்கு ஆசை இருந்தால் ராயப்பேட்டா ஹை ரோடுக்கு வாங்க. சார்மினாருக்கு எதிர்க்கவே இருக்குது இந்த ஷாப்பு. எதுவுமே வந்துட்டு ரொம்ப ஹைஜீனாக இருக்குது, ரொம்ப ஹைஜீனாக இருக்குது, ரொம்ப புதுசாக இருக்குது, யாரும் பார்க்காத ஒரு சுவை. பாருங்கள் மக்களே, எந்த அளவுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ குறைந்த விலையில் நிறைந்த தரம், அதுதான் நான் சொல்லுவேன். இவங்களோட தாரக மந்திரம் குறைந்த விலையில் நிறைந்த தரம். மக்களை மகிழ்விக்கவும் சந்தோஷப்படுது. திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஃபேமிலியாக வராங்க, இண்டிவிஜுவலாக வராங்க, யங்ஸ்டர்ஸ் வராங்க. இந்த மாதிரி மாற்றி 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 வந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த பையனை வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து நிற்க விடுறதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பாருங்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எவ்வளோ ஈகரா இருக்காங்க பாருங்க, இந்த கூல் ட்ரிங்க்ஸ குடிக்கிறதுக்காக. ஏன்னா நான் இந்த அளவுக்கு வந்து கதை விட்டேன்றதெல்லாம் இருக்காது. It's a fact. இந்த அளவுக்கு வந்து இது வந்து தர்பூஸ். ஸோ மக்கள் வர்றவங்க எல்லாரும் கேட்குறது எல்லாமே விதவிதமான ஜூஸ் வேணும் எனக்கு, நீங்கள் கொடுங்க ஜூஸ். பாருங்கள், ரெண்டுமே தர்பூஸ் வாங்கியிருக்காங்க. இந்த வந்து நீங்கள் சுவையை டேஸ்ட் பண்ணாக்கா தான் அந்த ஃபீலிங் தெரியும், நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்றதா பொய்யான்றது. ஓகேவா? இது பாருங்கள், 3 பேர் வந்தாங்க. 3 பேருக்குமே வந்துட்டு தர்பூஸ், கிரேப் ஜூஸ். இது ஜிகிர்தண்டா. இது வந்துட்டு இளநீர். இப்போ வருது கிரேப்பு. இந்த ஜூஸை விட இந்த கிளாஸ் ரொம்ப அழகாக இருந்தது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. பார்த்துக்கிறப்ப குடிக்கிறப்போ அதுக்குள்ளார இருக்கிற அந்த பெபிள்ஸ் வந்து பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு சிப் பண்ணி சிப் பண்ணி கீழே வைக்கிறப்பவும் சரி, ஒரு நைஸ் திங் இருந்துச்சு. குவாலிட்டியாக இருக்குது. வரவங்க அத்தனை பேருமே அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி குடிக்கிறாங்க. கிரேப் பார்த்தீங்களா? அது தெரியுது பார்த்தீங்களா? அந்த திராட்சையோட இது எத்தனை விதமான பல விதமான சுவைகள் கொண்ட இந்த ஜூஸ் வந்துட்டு எத்தனை விதமானது வச்சுருக்காங்க. டேட் வச்சுருக்காங்க, இளநீர் வச்சுருக்கிறாங்க, ஜிகர்தண்டா வச்சுருக்கிறாங்க, ரோஸ் மில்க் வச்சுருக்கிறாங்க, லெமன் வச்சுருக்கிறாங்க, சப்போட்டா வச்சிட்டு இருக்கிறாங்க. பார்சல் கூட இருக்கும் விலை. குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு நான் சொன்னேன். ஏன்னா நாங்கள்லாம் போய் குடித்ததுனால அந்த ரேட் சொன்னேன். பார்சல் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். குவான்டிட்டியும் இதுக்கு தகுந்த அப்படி தான் இருக்கும்.
இங்க பாருங்க, விலைப்பட்டியல் போட்டிருக்கிறேன் பாருங்க. என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்துங்க. நன்னாரி இருக்குது, ரோஸ் மில்க் இருக்குது, ஜிகர்தண்டா இருக்குது, பப்பாயா இருக்குது. இந்த பாய் வந்துட்டாங்க. பாய் வந்து எந்த அளவுக்கு பேச போகிறாங்கன்றதை இந்த ப்ராடக்ட் பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம் வாங்க.
உங்க கடையில சர்பத்தெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்குது.
ம் ம் ம்.
அந்த வந்து போர்டில் போட்டிருக்கீங்களா, அதெல்லாம் உண்மைதானா? சுகர் கிடையாது, கலர் கிடையாதுன்னு போட்டிருக்கிறீங்க.
ஆமாம், நோ சுகர், எசன்ஸ், கலர் வந்து டேட்ஸ் ஐட்டம் மட்டும் நாங்கள் அந்த மாதிரி டேட்ஸ், நட்ஸு, டேட்ஸ் மற்றதெல்லாம் வந்து சுகர் இருக்கும்.
ஓகே. இல்ல மீதி ஐட்டம் எல்லாம் என்னது? ஓகே.
5%, 10% சுகர் இருக்கும். இந்த டேட்ஸில் மட்டும் சுகர் இருக்கா? ரெட் பனானா டேட்ஸு, அத்தி டேட்ஸு, நட்ஸு டேட்ஸு, சம்மந்தப்பட்ட டேட்ஸ், மாதுளை, எது எது நாங்கள் டேட்ஸ் ஆக்ட் பண்ணுறோமோ அதில் வந்து சுகர் இருக்காது உங்களுக்கு.
ஓகே. ஆ. இது டெய்லி டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா இல்ல?
எல்லாமே எங்களது பாயில் சிஸ்டம், அவியல் முறை.
ஓஹோ!
ஆமாம், ஸ்டாக்கே கிடையாது எங்கள்கிட்ட, அப்பப்போ ரெடி பண்ணுறது.
Super super. இது மாதிரி யாரும் சென்னையில வரவே இல்லை.
வரல.
முதல் முறை.
இது வந்து மலேசியா ஸ்டைலு.
ஓகே.
மலேசியாவில் எல்லா ஜூஸுமே வந்து பாயில் கொதிக்க வச்சு தான் செய்வாங்க தண்ணியை.
ஓ, கெட்டு போகாது.
அந்த சிஸ்டம் கொண்டு வந்தோம். நல்லா மக்கள்கிட்ட நிறைய ரெஸ்பான்சிபிள் இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு வந்து வேற ஒரு இதுல பார்த்துட்டு தான் நான் வந்தேன் உங்ககிட்ட பேசணும்னு.
ம்.
நேற்று வரப்ப நீங்க உக்காந்துட்டு இருந்தீங்க. பட் அதுதான் நான் போகணும்னு சொல்லி போயிட்டேன். திருப்பி இங்க வர வரைக்கும் இருந்தேன். ஏன்னா ரேட் எல்லாம் ரொம்ப அஃபோர்டபுளா இருக்குது.
ஆமாம், ரொம்ப.
கிளாஸ் எல்லாம் நல்லா டிசைனா வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், குவாலிட்டியான கிளாஸ் போட்டிருக்கிறோம்.
அதுவும் நல்லா இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு காலையில எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கு?
ம் ம். 10 மணிலேருந்து 11 மணி, நைட்டு 11 மணி மட்டும்.
உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல்? நிறைய ஐட்டம் இருந்தாலும் என்ன ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது?
நான் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ப்ராடக்ட் தான் வச்சுருக்கேன். எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறது தான், எதுவுமே ஸ்டாக்கேஜ்னு இருக்காது. நான் எல்லாமே செலக்ட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன்.
ஓகே.
எல்லாமே மக்கள் விரும்பக்கூடிய, கொஞ்சம் ஏழ்மையானவங்க, இருக்கப்பட்டவங்க, இல்லாதவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா.
இல்லை, ரொம்ப ரேட்டெல்லாம் ரொம்ப ரீசனபிளாக இருக்கு.
ஆமாம்.
தரமாக இருக்கு குவாலிட்டி. நன்றி.